بسم الله الرحمن الرحيم. عن معقل بن يسار رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من قال حين يصبح ثلاث مرات أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وقرأ ثلاث آيات من آخر سورة الحشر وكل الله به سبعين ألف ملك يصلون عليه حتى يمسي وإن مات في تلك اليوم مات شهيدا ومن قالها حين يمسي كانت تلك عليها. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த முஃமின்களுக்கு ஒரு தனி சிறப்பு வச்சிருக்கான். அது குறிப்பா வானவர்களோடு நம்ம இருக்கிறது ஒரு விஷயம், அதே வானவர்கள் நமக்காக நம்ம மீது ரஹ்மத்தை பொழிகிறது ஒரு விஷயம், தொடர்படியா பொழிகிறது ஒரு விஷயம். அதிலே எழுபதாயிரம் மலக்குகள் பொழியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு துவா ஸல்லல்லாஹு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். இதை பல தடவை கேட்போம், நம்ம நம்ம யாரும் அதை செயல்படுத்துறது இல்லை. ஒரு மாசத்துக்கு ஒரு மூணு தடவை ஒரு நாள் பெரிய விஷயம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இந்த துவால இருக்கு. எப்படி அல்லாஹ் எல்லாருக்கும் மரணம்ங்கிறது வச்சிருக்கான், அந்த மரணத்தை ஷஹீதுடைய மரணமா மாற்றணும். எப்படி மாற்ற முடியும்? நம்ம போர்க்களத்துல போய் நம்முடைய எல்லாத்தையும் இழக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடையாது. அப்படியே அது விதிக்கப்பட்டால் கூட அது எவ்வளவு சிரமமான விஷயம். மிக இலகுவாக சில கலிமாக்களை நம்ம நாவிலிருந்து உதிர்ப்பதால் அந்த அற்புதமான பாக்கியத்தை அடைந்து கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல சொல்லக்கூடிய விஷயம், எவர் ஒருவர் காலையில் மூன்று முறை அஊது பில்லாஹி சமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன், நீ நன்கு கேட்கக்கூடியவன், நன்கு ஞானம் மிக்கவன் அப்படிங்கிறது. அஊது பில்லாஹி சமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி சமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி சமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மூன்று தடவை சொல்லிவிட்டு ஹஷ்ருடைய சூரா ஹஷ்ருடைய கடைசி மூன்று ஆயத்துகள், ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், அந்த ஒரு கடைசி அற்புதம் அல்லாஹ்வுடைய திருநாமம் பொதிந்த அந்த மூன்று வசனங்களை யார் ஓதிடுவாரோ ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனே எழுபதாயிரம் மலக்குகளை நியமிக்கிறான். நம்ம இப்ப சொல்லிட்டோம், நமக்கே தெரியாத ஒரு பெரிய ஏற்பாடு அல்லாஹ் செஞ்சிடறான். எழுபதாயிரம் மலக்குகள் எல்லாம் நிர்ணயிச்சு நியமித்து அவர்கள் இவன் மீது ரஹ்மத்தை பொழிஞ்சிட்டே இருப்பாங்க. நம்ம நம்ம வேலையில இருப்போம், வீட்டுக்கு போயிட்டு இருப்போம், டீ குடிச்சிட்டு இருப்போம், சாப்பிட்டுட்டு இருப்போம். அந்த வானவர்கள் அவங்க வேலையை அழகா செஞ்சுட்டே இருப்பாங்க. எழுபதாயிரம் வானவர்கள் நம்ம மீது ரஹ்மத்தை பொழிந்து கொண்டே இருப்பாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு கால் காலையில் ஓதி இவன் மாலைக்குள் மரணித்தால் ஷஹீது அந்தஸ்தை பெறுவான். அப்படி மீண்டும் சொன்னாங்க, இதே போன்று மாலையில் யார் மூன்று முறை இதே போன்று ஓதி மகரிப் தொழுகைக்கு பிறகு ஒரு மூணு தடவை ஓதிட்டு ஹஷ்ருடைய கடைசி மூன்று ஆயத்து, அந்த மூணு ஆயத்துல மரணம் செஞ்சு வைக்கணும். அவ்வளவு அற்புதமான அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள், அவனுடைய தன்மைகளை புகழக்கூடிய திருநாமங்கள் புரிந்த ஒரு மூன்று வசனம். அது ஓதிட்டா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நம்ம இரவுல தூங்கிட்டு இருப்போம், எல்லா வேலையும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம், நமக்காக நியமிக்கப்பட்ட எழுபதாயிரம் மாணவர்கள் நம்ம மீது ரஹ்மத்தை பொழிஞ்சிட்டே இருப்பாங்க.
இன்னொரு பக்கம் ஒரு கால் மரணித்து விட்டால் ஷஹீது அந்தஸ்தை பெறுவான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்பேற்பட்ட அற்புதமான பாக்கியத்தை பெறக்கூடிய பெற்று தரக்கூடிய இந்த கலிமாவை, இந்த வசனங்களை வளமையாக ஓதி அதனுடைய பயன்களை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் மனை மக்களுக்கும் நசீபாக்கி தருவானாக.